வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/6/2024 dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணியோடைய ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்று கொடுத்தோம் இல்லையா, நேற்று 1 மணி ஷோக்கு கொடுத்தோம் இல்லையா, ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம கொடுத்ததுலேயே வந்து 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அழகாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 2 நம்பருமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. 5ஆம் நம்பர் வந்துருந்துச்சு, அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. 2 நம்பருமே நம்ம செம்மையாக எடுத்திருந்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு செம்மையாக வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப சின்ன நம்பர் அடிக்கிறாங்க, அதனால் நமக்கு கண்டிப்பாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி 18 470. சரிங்களா? செகண்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 71 751. சரிங்களா? செகண்ட் வந்து 210 15. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை கணக்கு வச்சு நம்ம என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது. அந்த நம்பரை பேஸை வச்சுட்டு இன்றைக்கி 6 மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 5/6/2024 dear தான் பார்க்க போகிறோம். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0 0 15 அடிச்சிருந்தாங்க. ரொம்ப சின்ன நம்பர் அடிச்சிருந்தாங்க. பட் அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் எனக்கு சி போர்டில் மறுபடியும் ஒரு 5 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் எது இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி சி போர்டில் எனக்கு திரும்ப 5ஆம் நம்பர் கிடைக்குதுங்க அப்படின்னா கூட நீங்கள் 5ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 5ஆம் நம்பர் யூஸ்வலாகவே மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர் 5க்கு 5ன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 3 டைம் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா இதில் 7ஆம் நம்பர் அப்படி தான் போன ட்ராவலையும் நமக்கு 7 நம்பர் வந்துச்சு, அதுக்கு அடுத்த ட்ராவல் 7 நம்பர் வந்துச்சு, இங்கேயும் 7 நம்பர் வந்துச்சு. 3 ட்ராவல் நமக்கு 7 நம்பர் வருது. அதே பேஸை வச்சு மறுபடியும் 5ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கு அல்லது 1ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து நமக்கு 2 நம்பர் வின்னிங் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதில் பர்டிகுலர் நம்பர் மட்டுமே கொடுக்குறோம். அந்த நம்பர் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலுமே ஒரு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதா அப்படின்னு. சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு பொறுத்த வரைக்கும் 5/6/2024 dear தான் பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இதுலேருந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் இன்னொரு நம்பர் எனக்கு 9 நம்பர் மேலே டவுட் இருக்குது. 9 நம்பர் எதுவும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஆல் போர்டிலே 9 நம்பர் மேட்ச் ஆகும். அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா வேல்யூ கணக்கில் உனக்கு 9 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வேல்யூவில் எனக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் தான் காமிக்குது. உங்களுக்கு 2ஆம் நம்பர் வருது. 0க்கு 2 வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 2ஆம் நம்பர் வரும். 0க்கு 2ஆம் நம்பர்லாம் கன்ஃபார்மாக வரக்கூடிய நம்பர் தான். வராத நம்பரில் நம்ம உங்களுக்கு கொடுக்க கிடையாது, வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். 2ஆம் நம்பர் 0க்கு 2ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 2 அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா?
மேபி அப்படி கூட வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 0 வந்து திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதாங்க நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒன்று அஞ்சாம் நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கணும், இல்லைன்னா 0 ஒரு திரும்ப ரிட்டன் அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதே மாதிரியே ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எதனால் நான் சொல்கிறேன்னா, 3 நம்பருமே ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். எனக்கு முதல் ப்ரையாரிட்டி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நான் கொடுத்துட்றேன். முதல் ப்ரையாரிட்டி எனக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுதோ அதை நான் கொடுத்துட்றேன். அது போக ப்ளஸ்ஸு வந்து நமக்கு திரும்ப வந்து நமக்கு அதே மாதிரி நம்பர்கள், அதாவது 015 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடலாம். அதே நம்பர் உள்ள ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது 019, அதான் அன்றைக்கெல்லாம் அடித்தாங்க இல்லையா, ஒரே நம்பர் ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி ஆடினாங்களா 019 அப்படின்னு, அந்த மாதிரி திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 235 அப்படிங்கிற மாதிரி, இல்லை 230 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 751 015. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பரும் ஒரே சேம் மெத்தடில் அடிச்சிட்டாங்க. அப்போ அதுக்கு அடுத்தபடி நமக்கு அடிக்கக்கூடிய நம்பர் மேலே இருக்கக்கூடிய நம்பர் 235 அப்படின்னு அடிக்கலாம். இல்லை அப்படின்னா திரும்ப அதே சேம் நம்பர் கொண்டு வந்து 019 அப்படிங்கிற நம்பர் அடிக்கலாம். இது ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு 6 மணி ஷோவுக்கு நமக்கு மேட்ச் ஆக போகுது அப்படின்னு நல்லா தெளிவாக புரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா, 235ன்னு வருதா, இல்லை 219ன்னு வருதா, இல்லை வந்து 0 035, அதே மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 035 235 அது மாதிரி வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க 219 அப்படின்னு, 219 அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கிடைக்கக்கூடிய நம்பர் எனக்கு 5ஆம் நம்பர் பேசிக்காக இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பர் 0, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்களேன். ஏன்னா திரும்ப வந்து அடிக்கிறதுக்கு எனக்கு 23 அப்படிங்கிற நம்பரை திரும்ப ஆடணும், இல்லை 2 0வை திரும்ப ஆடணும், அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள், 2 0 அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி திரும்ப ஆடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுங்க, இல்லைங்க சொன்ன மாதிரி அப்படியே வருதுங்க அப்படின்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது 6 மணி ஷோங்கிறதுனால நம்ம சொல்கிறோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ட்ராவில் சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா 8 மணி ட்ராவில் நமக்கு கட்டாயமாக சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்க எப்பயுமே. இப்போ வந்து 8 மணி ஷோ 6 மணி ஷோவுக்கு சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா 8 மணி ஷோவுக்கு நமக்கு கட்டாயமாக சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்படி சேஞ்ச் பண்ணி ஆடினா என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது பார்த்தலாம். 8 மணிக்கு போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8 மணிக்கு ஏ போர்டில் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏங்க 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டால், நேற்று அதில் அடிக்கப்பட்ட நம்பர் 2 நம்பர் 13 244. சரிங்களா? இதுதான் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர். அதுக்கு அப்படி அடுத்தது 71 751. சரிங்களா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பரு. இதிலிருந்து நம்ம கணக்கு எடுத்து கொண்டு வரோம். இதிலிருந்து தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A board, B board, C போர்டெலாம் நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 7க்கு 5ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வருது. ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏன் அதிகமாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதிலேருந்து நீட்சியே எனக்கு ஒரு 6ஆம் நம்பர் இங்கே கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏதாவது இந்த நம்பருடைய நீட்சிலேருந்து ஒரு 6ஆம் நம்பர் கிடைக்கும். இங்கே மேக்ஸிமம் 0 அல்லது என்ன ஏ போர்டில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், போன 6 மணி ஷோவுக்கு என்ன கொடுத்துருக்கோம், 2 அல்லது 0 கொடுத்துருக்கோமா. இதோடைய நீட்சி கணக்கு வச்சு பார்த்தாக்கா இங்கே இதை 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே 6ஆம் நம்பர் தான் வரணும். அதுதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? இங்கே இந்த பாருங்க, நமக்கு இங்கே வந்து 0 அல்லது 2 இந்த 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கே நமக்கு என்ன வரும், 6ஆம் நம்பர் தான் வரும். 0வுக்கும் 6 தான் வரும், 2ஆம் நம்பருக்கும் 6 தான் வரும். அதுதான் இந்த கணக்கு தான். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அது போக ப்ளஸ் நம்முடைய இந்த கணக்கில் வந்து 7க்கு 5ங்கிறது ஃபேவரபுளான நம்பர். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர். அதை கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பி போர்டில். எதனால் அப்படின்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 5, 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வருதுன்னா உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருக்கு மேபி அதிகபட்சமாக 8ஆம் நம்பர் தான் வரணும். வரக்கூடிய நம்பரும் அதுதான். சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 1ஆம் நம்பரும் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேஸ்ட் ஆயிரும். சரிங்களா? ஏன்னா 5ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் 8 அல்லது 1 அப்படிங்கிற இந்த 2 நம்பருமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது 0 2க்கு 6ம் அதே மாதிரி 7க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே கணக்கு தான் இங்கே 5க்கு 8ம் 5க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ரெண்டுமே கொஞ்சம் நமக்கு ஃபேவரபுளாக நமக்கு ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் எனக்கு ஒரு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் 2ஆம் நம்பர்னால் 1க்கு 2 அடிப்பாங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து சி போர்டில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 5 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 9 கொடுத்துருக்கோம். 5 9உடைய நீட்சி 2ஆம் நம்பர். சரிங்களா? 5ஆம் நம்பர் வந்தாலும் 2ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வந்தாலும் 2ஆம் நம்பர் வரும். அதையும் நம்ம கணக்கில் எடுத்துல இந்த மாதிரி நம்ம எடுக்கவும் முடியும். அது மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும், 9ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும். அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
பர்ஃபெக்டாக ஆடலாக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதா அப்படின்னு எடுத்துக்கங்க. அது போக ஒரு 8ஆம் நம்பர் வருது. சரிங்களா? சாரி, 3ஆம் நம்பர் வருது. இதுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இந்த 8ஆம் நம்பராக இருந்தால், 3ஆம் நம்பராக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 8ஆம் நம்பராக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஏன்னா 1க்கு 3ங்கிறது எப்பயுமே வந்து ஒரு எவர் கிரீன் நம்பரு, அதனால் சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சூட்டபிள் ஆகுது. உங்கள் கணக்கில் மேபி சூட்டபிள் ஆகுது வருது அப்படின்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து dear 5/6/2024 உடைய பார்க்கலாம். 8 மணி ஷோவும் 6 மணி ஷோவும். சரிங்களா?